எதை செய்தீர்கள்? ஒட்டுமொத்த தமிழகத்துடைய இயற்கை வளங்களும் சூறையாடப்படுகிறதே. இவற்றையெல்லாம் கேள்வியாக விஜய் தன்னுடைய கூட்டத்தில் வைத்திருப்பதை பார்த்து நான் உண்மையில் வியந்தேன். ஏனென்றால் இதற்கு முன்பு அவர் பேசியதில் இவ்வளவு தெளிவாக பேசவில்லை. பேசுவதற்கான வாய்ப்பை அவருக்கு மிகச்சரியாக வழங்காமல் எல்லா வகையிலும் தொல்லை கொடுக்கிற அது என்ன ஒரு புதிய கண்டுபிடிப்பு என்று புரியவில்லை. எடப்பாடி கூட்டம் நடந்தால் ஆம்புலன்ஸ் அந்த பக்கம் வருகிறது, விஜய் கூட்டம் நடந்தால் ஆம்புலன்ஸ் அந்த பக்கம் வருகிறது. இப்பொழுது உங்களுடைய கடைசி புகலிடம் ஆம்புலன்ஸ் தானா? நாளைக்கு உங்கள் கட்சியே அந்த ஆம்புலன்ஸில் தான் போக போகிறது. அதற்கான அடையாளம் இது என்று நான் நினைக்கிறேன். நோயுற்று கிடக்கிற கட்சி உங்களுடைய கட்சி, நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு எதிராக மக்கள் சகல தளங்களிலும் எப்படி கொந்தளித்து கிடக்கிறார்கள் உள்ளுக்குள்ளே என்பதை நீங்கள் அறியவில்லை. காரணம், உங்களை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் உங்களால் பயனடையக்கூடியவர்கள்.